அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கடகலக்னத்தில். இன்று வியாழக்கிழமை பிரதோஷம் கடைபிடிக்கப்படுகிறது. இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில தீர்க்க முடியாத கஷ்டங்கள் இருக்குது, அதற்கு நான் சரியான ஒரு வழி தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய கருத்தாக, அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசியதற்கு பிறகு வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்களை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பிரச்சனையா அல்லது எந்த வகையில் பிரச்சனை என்பதை அவர்கள் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மற்றவர்களுடன் பழகும் போது எப்படி பழகுகிறீர்கள் என்று கவனத்தில் கொண்டு பழகுவது நல்லது. பலன்கள் இன்று தாமதமாக கிடைக்கலாம். பொறுமையுடன் இருந்தால் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக முயற்சி தேவைப்படுகிறது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை நகைச்சுவையுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக காதலில் வெற்றி பெறலாம். இதனால் மோதல்களை குறைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இல்லை. பணத்தட்டுப்பாடு காணப்படலாம். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தொண்டை சம்பந்தமாக எரிச்சல் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் ஏற்படலாம். இன்று பிறருடன் தொடர்பு கொள்வதில் குறைபாடு காணப்படலாம். உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படாது. சக பணியாளர்களிடம் சுமூகமான உறவு நிலை காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படாது. உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதற்கு முயற்சி செய்வது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். வீண் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்களில் வலி காணப்படலாம். ஆரோக்கியத்தை நல்ல நிலையில் வைத்திருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும் நாளாக அமைகிறது. சௌகரியங்கள் குறைந்து காணப்படுகிறது. பொறுமையுடன் கையாண்டால் எதையும் எளிதாக முடிக்க முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் கடினமானதாக இருக்கும். குறைந்த நேரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பது கடினமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் மோதல் காணப்படலாம். நீங்கள் இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் குறைந்த அளவு காணப்படுகிறது. அதனால் உங்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவிலான கடன் வாங்க நேரிடலாம். இன்று சிறப்பான நாளாக அமையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படு காணப்படாது. இன்று அசௌகரியங்கள் மற்றும் செலவு காணப்படும் நாளாக அமையலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை நன்கு ஆற்றுவீர்கள். நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை சுமூகமாக செய்து முடிப்பீர்கள். விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் இன்று கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் நல்லுறவு காணப்படலாம். துணையுடன் இன்று அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். நிதி விஷயத்தில் சுதந்திரமாக விரும்பியதை செய்ய முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். மேலும் முக்கியமான பணிகளை ஆற்ற வேண்டியிருக்கும். எந்த செயலையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து செய்ய வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணி சுமை அதிகமாக இருக்கலாம். இன்று இது உங்களுக்கு சிறிது பதட்டத்தை உருவாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் கருத்து வேறுபாடு எழலாம். ஒற்றுமையை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஆன்மீக பயணம் காரணமாக பணத்தை செலவு செய்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையாருக்கு சுவாச பிரச்சனை காணப்படலாம். எனவே அவருடைய உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். அதிக சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலும் சமயோஜித புத்தியினால் உங்களது செயல்களை நன்கு ஆற்றுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அது உங்களுக்கு புதிய சவாலானதாக இருக்கலாம். சவால்களை நீங்கள் எளிதில் சமாளிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். விஷயங்களை இன்று லேசாக எடுத்துக்கொண்டு உறவினை நல்லுறவாக ஆக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படுகிறது. பணம் சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டமாக காணப்படுவீர்கள். செரிமான கோளாறுகள் காணப்படலாம். இன்று சரியான நேரத்தில் உணவு மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். உங்களது சூழ்நிலையை கண்டு உணர்ச்சி வசப்படாதீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் திறம்பட செயலாற்ற இயலாது. தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நீங்கள் வேறு வேலையை தேடுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் விவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். இன்று நிலைமை மோசமாகாமல் தடுக்க அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற கூடுதலான செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களின் மருத்துவ செலவிற்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் வகையில் செய்வீர்கள். இன்று உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். முழு மனதோடு செயல்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணியில் திருப்திகரமான நிலை காண்பீர்கள். பணி மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காற்றில் பறப்பது போல உணர்வீர்கள். காதல் உணர்வுகளை பிரியமானவரிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். பணம் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதும் வேலையில் மும்முரமாக இருப்பீர்கள். நல்ல முடிவுகளை எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படலாம். கூடுதலான பணிகளை ஆற்ற கட்டமைப்பு தேவைப்படுகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை திருமணம் பற்றிய முடிவு எடுப்பதை வேறொரு நாளைக்கு தள்ளி வைப்பது நல்லது. பிரியமானவருடன் பேசுவதற்கு உகந்த நாள் இன்று கிடையாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். உங்களிடம் பணத்தை கொண்டு அதை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனமாக செயலாற்றுவதன் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சார்ந்த பயணங்கள் சாத்தியப்படுகிறது. சக பணியாளர்களிடத்தில் நல்ல உறவு முறை பராமரிப்பது அவசியம். பணிகளை முறையாக திட்டமிடுவது முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் உறவை பராமரிக்க விரும்பினாலும் சில சமயங்களில் மனநிலையை இழப்பி இழப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண விஷயத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். நிதி சம்பந்தமான முடிவுகளை அடுத்த நாளிற்கு தள்ளி போடுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தலைவலி உபாதைக்கு ஆளாவீர்கள். மனதை ஓய்வெடுக்க விடுவது நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். இன்று செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இது உங்களுக்கு கவலையை அதிகரிக்காமல் இருக்க தேவையற்ற எண்ணங்களை கைவிடுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணியில் அதிக தவறுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இன்று கேள்விப்படக்கூடிய வதந்திகள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பணம் கையாள்வதில் இன்று சில சிக்கல்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தொண்டை எரிச்சல் மற்றும் சளி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன் தரக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று உறுதியும் தைரியமும் உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் நட்பு முறையில் பழகுவீர்கள். பணியில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான பேச்சிலும் செயலிலும் இனிமை காணப்படுகிறது. இது உங்களது உறவு பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இருக்கும். இன்று பணத்தை சேமிக்கவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக காணப்படுவதால் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி.